Nee Naan Kaadhal சீரியல்ல நம்ம raghav ஒரு பிளான் பண்ணி எப்படியாச்சும் வேலை முரளியோட நாக்குல குத்திடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. ஆனா முடியாம போயிடுச்சு. இந்த பக்கம் முரளியும் சுந்தரியும் வந்து பயங்கரமா டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எது பண்ணுனாலும் வந்து பாத்தீங்கன்னா தோத்து தான் போறோம், இப்படியே போனா அந்த அபியையும் ராகவியும் பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்ல உங்க பையனே உங்க பேச்ச கேட்க மாட்டேங்கிறான், ஆகாசும் அவங்களோட சேர்ந்துகிட்டு தானே இருக்கான் அப்படின்னு முரளி சொல்ல, இப்படியே போனா என்ன கொப்பரையில அந்த ராகவை தூக்கி போட்டு முக்கிறது தான் வேற வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி முரளி கோவமா பேசிட்டு போறாப்ல. இதுக்கப்புறம் நம்ம அபியோட வீட்டுல இருந்து abi அம்மா அத்தை எல்லாமே அப்பா எல்லாமே வராங்க. அவங்க எதுக்காக வந்திருக்காங்க, ஏற்கனவே பிளான் பண்ணாங்க இல்லையா, அஞ்சலிய கூடவே அழைச்சிக்கிட்டு போய் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அனுப்பி வச்சுட்டு முரளி கிட்ட இருந்து உண்மையை எப்படியாச்சும் வாங்கணும்னு பிளான் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதுக்காகவே வந்திருக்காங்களாட்டுக்கு. அவங்களும் எப்படியோ பேசி அஞ்சலியை கூடவே அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த 4 பேருமே நம்ம abi செட் பண்ண அந்த அக்காவும் வராங்க. வரும்பொழுதே மச்சான் மச்சான்னு கூப்பிட்டுக்கிட்டே வராங்க. இங்க எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு, யார இவன் மச்சான்னு கூப்பிடுறா அப்படின்னு சொல்லி பார்த்தா கடைசியா முரளியை தான் கூப்பிடுறாங்க. அப்ப முரளி வந்து எதுவுமே தெரியாத மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. உடனே தான் கையில இருக்கிற போனை எடுத்து காமிச்சா அந்த போன்ல முரளியும் அவங்களும் எடுத்துக்கிட்ட போட்டோ வித்தியாசம் வித்தியாசமா இருக்கு. இது எடிட்டிங் போட்டோ அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அங்க இருக்கிறவங்க வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்பதான் முரளிக்கு வந்து ஞாபக மறதியா இருக்கு இல்லையா, அதனால ஞாபக மறதிக்கு முன்னாடியே வந்து எனக்கும் அவருக்கும் பழக்கம் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இப்ப முரளி ஒண்ணு நான் எனக்கு ஞாபக மறதிலாம் இல்ல, இவளை யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு ஓப்பனா சொல்லவும் முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.